தமிழ்நாடு அரசு பல்வேறு போராட்டங்கள் மாவட்ட முழுவதும் மாவட்ட தலைமைகளில் மாவட்ட தலைமைகளில் அறிவித்து மாவட்ட தலைமைகளில் ஆர்ப்பாட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல உச்சநீதிமன்றத்தில் இது சம்பந்தமா வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அதே போல அனைத்து கட்சி கூட்டத்தில் அனைத்து கட்சியினுடைய கருத்துக்களையும் கேட்டு பிறகு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான அனைத்து வேலைகளும் செய்யறாங்க. கேரளாவில் ஐயா பினராயி விஜயன் அவர்கள் எதிர்க்கிறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் எதிர்க்கிறாங்க. இது போல ஜனநாயக சக்திகள் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் இந்த எஸ்ஐஆர் சட்டத்தை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ நம்ம இந்த எஸ்ஐஆர் சட்டத்துல என்ன பிரச்சனை இருக்குது, இதுல நடைமுறை சிக்கல் இருக்குது, இப்படின்னு பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் நம்ம அதை பின்னாடி கொண்டு வருவோம், நம்ம அதை பத்தி பேசுவோம். இப்போ நவம்பர் நாலுல இருந்து டிசம்பர் நாலுக்குள்ளாக இவர் புடுங்கி தள்ளணும். நூத்தி முப்பது கோடி மக்களினுடைய வாக்குரிமையை இவர் திருத்தம் செய்து இவர் என்னத்தை புடுங்க போறாங்க? எலெக்ஷனுக்கு இன்னும் தேர்தல் காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது, சில மாதங்கள்ல தேர்தல் தொடங்க போகுது.